ம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பிரித்து வச்சிட்டாங்க.
என்ன எடுத்து வைக்கணும்?
வைங்க வைங்க. எத்தனை? எதுக்குமா வாழைத்தண்டு?
ஜூஸு மம்மிக்கு கல் இருக்குன்னாங்கல்ல, கிட்னி கல் போயிடும், அதுக்காக ரெண்டு ஜூஸ்.
ஆமாம்,
இது போய் பத்து பத்து ரூபா.
ரெண்டு ஜூஸ் இல்லை, ரெண்டு காய்.
இது ரெண்டு காய் கம்மியாக தான் வாங்கின வெங்காயம் நூறுரூபான்ட்டான்.
ஆமாம், விலைவாசி ஏறுது.
பாவக்காய் கேட்டேன் கொடுக்கல அவன். சரி பரவாயில்ல, இதை நம்ம கீழே போட்டுருவோம். சமைக்கிற மாதிரியே வாங்கிட்டு வருவோம். எப்படி எட்டி உதைக்கிட்டு பாரு பிள்ளைய, கொன்னுடுவேன்.
ஆமாம், அவனுக்கு எட்டி உதைக்கத்தான் வேலை.
என் பிள்ளைய எட்டி வச்சுட்டு என் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன்னா என் புள்ள முக்கியம் எனக்கு.
அவன் திமிரு பிடிச்சவன் அவன். போதுமா இது உங்களுக்கு?
போதும் போதும்.
ம் போதும் போதும்.
இந்தா இது வாங்கிட்டு வந்தேன்.
எத்தனை?
வடை.
ம் வடை ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ம் எடுக்க மாட்டேன்.
நம்ம அடுக்கி வச்சுட்டு வடை தின்றதை காட்டோன்னா அதுக்குள்ளே வடையை தின்ன போயிட்டாங்க.
கருவாமலை.
பத்து பீஸ் வாங்கிட்டோம். ம் எல்லாத்தையும் அடுக்குங்க அடுக்குங்க.
ஐயோ இது வேற முக்கு முட்டிட்டு நிக்குது பாரு. ம் பார்.
தூக்கிட்டு ஓடு. அடுக்குங்க அடுக்குங்க எல்லாத்துக்கும். பாய் சொல்லுங்க, பாய்.
பாய் பாய் பாய். வடை வடை வடை.
ஆ.